ரெண்டே சுத்திகரிப்பு தான். வேதம் சொல்லுகிறது, ரெண்டு விதத்துல சுத்திகரிப்பு உண்டு. ஒன்று இயேசுவின் ரத்தத்தால சுத்திகரிப்பு, மற்றொன்று வேத வசனத்தால சுத்திகரிப்பு. இன்னைக்கு இந்த ரெண்டு சுத்திகரிப்பும் வாங்கிட்டு தான் இங்க வந்திருக்க ஜனங்கள் வெளியே போனோம். எந்த வசனம் புறப்பட்டாலும் சரி ஆமேன்னு சொல்லணும், அல்லேலூயா சொல்லணும். அப்ப சொல்றவங்களுக்கு தான் விடுதலை. வேதாகமத்துல போட்டிருக்கு எழுபத்தெட்டு முறை ஆமேன் ஆமேன் ஆமேன்னு போட்டிருக்கு. எழுபத்தி ரெண்டு வசனங்கள்ல போட்டிருக்கு ஆமேன். ஆறு வசனங்கள்ல ரெண்டு முறை ஆமேன் ஆமேன் அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. பதினாலு வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது என்ன நடந்தாலும் ஆமேன் சொல்லுங்கள். இன்னைக்கு வசனம் பேசினாலே ஆமேன் சொல்லுங்கள். இது நான் சொல்லல, வேதாகமம் பதினான்கு வசனங்கள்ல சொல்லுது. ஆமேன் என்ன செய்யணும்? சொல்லணும். இன்னைக்கு ஆமேன் சொன்னவங்களுக்கு, அல்லேலூயா சொன்னவங்களுக்கு, அவங்க தலைமுறைகளுக்கு, அவங்க குடும்பங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, கோத்திரங்களுக்கு விடுதலை. இன்னைக்கு காலையில ஒரு வசனத்தை எடுக்கணும், ஆண்டவரே இந்த ச-, சபையில பேசணும் அப்படின்னு சொன்ன போது ஒரு வசனத்தை தந்தார். வாசிக்க பார்க்கலாம். சங்கீதம் அறுபத்தெட்டு பதினெட்டு.
தேவரீர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறை.